Thevar magan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளிவந்து மாபெரும் சாதனைகளை புரிந்தது. வசூல்ல நம்பர் ஒன்னா வந்தது. அதே மாதிரி ஆஸ்கார் அவார்டுக்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட படமாக அந்த படம் அமைந்தது. டொரண்டோ பிலிம் ஃபெஸ்டிவல்ல அந்த படம் திரையிடப்பட்டது. ilayaraja வந்து ஈக்குவல் ஓட்ஸ் வாங்கினார் பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கு. ஏ ஆர் ரஹ்மானோட போட்டி, Roja க்கும் தேவர் மகனுக்கும் போட்டி வந்தது. எட்டு ஓட்டு ஈக்குவலா இருந்த பொழுது அந்த ஜூரியுடைய தலைவர் பாலு மகேந்திரா வந்து ரஹ்மானுக்கு ஆதரவா ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சார். இல்லைன்னா அந்த அவார்டு வந்து அநேகமாக ilayaraja க்கு கிடைச்சிருக்கும். அந்த ஒரு ஓட்டுல வந்து ரஹ்மான் Roja க்காக கொடுத்தாங்க பெஸ்ட் மியூசிக் டைரக்டர். அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, பிலிம்ஃபேர் அவார்டுல வந்து தமிழ்ல மிகச்சிறந்த நடிகர் Kamalhaasan, மிகச்சிறந்த நடிகையா Revathy, ரெண்டு பேருமே ஒரே படத்துல செலக்ட் ஆனாங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. அந்த படம் தேசிய விருதுகளை குவிச்சது. அந்த படத்துக்கு வந்து சிறந்த திரைப்படமாக, தமிழ் திரைப்படமாக நம்ம Thevar magan ஜெயிச்சது. சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸா தேசிய விருது Revathy க்கு கிடைச்சது. சிறந்த பின்னணி பாடகி விருது ஜானகி அம்மாக்கு கிடைச்சது. பெஸ்ட் ஆடியோகிராஃபி என் பாண்டுரங்கனுக்கு கிடைச்சது. Special jury award actor Sivaji Ganesan, அதை வாங்க அவர் மறுத்துட்டார். ஏன்னா பெஸ்ட் ஆக்டர் அவார்டு அவர் கொடுக்காம இதை கொடுக்கறது வந்து அவருக்கு செய்யப்படுற மரியாதை குறைவா சொல்லி Kamalhaasan அதை வாங்க போவேணான்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் வாங்கல. தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டும் அதுக்கு கிடைச்சது. Kamalhaasan சிறந்த நடிகர், சிறந்த தயாரிப்பாளர் Kamalhaasan, சிறந்த கோரியோகிராஃபர் ரகுராம், இந்த விருதெல்லாம் கிடைச்சது. Film fans association, cinema express எல்லாத்துலயுமே Kamal Revathy, Kamal Revathy ன்னு ரெண்டு பேருமே அந்த சிறந்த நடிகர் சிறந்த நடிகை விருது அந்த ஆண்டுக்கு வாங்கினாங்க. அது வந்து ரொம்ப மோஸ்ட் மெமரபிள். அதான் வசூல்லையும் சாதனை. விமர்சகர்கள் அறுபது மார்க் கொடுத்தாங்க ஆனந்த விகடன்ல, எல்லாருமே பாராட்டினாங்க. அது ஸ்கிரீன் பிளேக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு இன்னி வரைய. ஒரு ஹீரோஸ் ஜேர்னி, ஜோசப் கேம்பலுடைய ஹீரோஸ் ஜேர்னி அப்படிங்கிற அந்த ஆர்க்கு, கேரக்டர் ஆர்க்கை பயன்படுத்தி அந்த அந்த ஸ்கிரீன் பிளே அமைஞ்சது. Kamal கேரக்டர் ரொம்ப சூப்பர்பா, Kamal மட்டும் இல்ல, நாசரா இருக்கட்டும், சிவாஜியா இருக்கட்டும், Revathy யா இருக்கட்டும், கௌதமியா இருக்கட்டும், ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டருக்கு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து அழகான கேமரா PC Sriram, அருமை அருமையான இயக்கம் பரதன், சிறந்த கதை திரைக்கதை வசனம் Kamalhaasan, தயாரிப்பு, ஒட்டுமொத்தமா மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சது Thevar magan.